தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். கேப்டகன் மாத்திரைகளை கடத்த முயன்றதை முறியடித்துள்ள ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம். 2025 இறுதி வரை உற்பத்தி வெட்டுகளை நீட்டிக்கும் பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகளின் அமைப்பு. அல்நாசர் வலுவாக மீண்டும் வருவார் என கிறிஸ்டியானோ ரொனால்டோ வெளிப்படுத்தியுள்ளார். தன்னார்வ உற்பத்தி வெட்டுகளை 2025 வரை நீட்டித்துள்ள சவுதி அரேபியா மற்றும் ஓபெக் பிளஸ் உறுப்பினர்கள். மோசடி செய்த குற்றத்திற்காக சவுதி குடிமகனுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. இரட்டை வரி விதிப்பை தடுக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள சவுதி அரேபியா மற்றும் கத்தார். சவுதி ஊழல் தடுப்பு ஆணையம் 446 நபர்களிடம் விசாரணை நடத்தி 112 பேரை கைது செய்துள்ளது. சவுதி ஊடகங்களில் மோசடியான ஹஜ் பிரச்சாரத்தை ஊக்குவித்ததாக 2 நபர்கள் கைது. சவுதி அராம்கோவின் $12 பில்லியன் பங்கு விற்பனை சில மணி நேரங்களில் விற்றது. விரிவான செய்திகள். அல்பத்தா எல்லை வழியாக 65,14,674 கேப்டகன் மாத்திரைகளை பிளஸ் சைஸ் டயர்களின் துவாரங்களுக்குள் மறைத்து வைத்து கடத்தும் முயற்சியை ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் முறியடித்துள்ளது. நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மீதான சுங்க கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்துகிறது. சமூக பாதுகாப்பிற்காக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பொது இயக்குநரகத்துடன் இணைந்து கடத்தல் முயற்சிகளை ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் மேம்படுத்துகிறது. 1910 1910@zatca.gov.sa அல்லது 00966114208417 என்ற எண்ணில் சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகளை புகார் அளித்து துல்லியமான தகவல்களுக்கு நிதி வெகுமதிகளை வழங்குவதன் மூலம் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகளில் பொதுமக்களின் பங்களிப்பை ஜட்கா ஊக்குவிக்கிறது. 2025 இறுதி வரை நாளொன்றுக்கு 2.2 மில்லியன் பீப்பாய்கள் உற்பத்தி வெட்டுகளை நீட்டிக்க ஓபெக் மற்றும் ஓபெக் பிளஸ் ஆகியவை ஒப்புக் கொண்டுள்ளன. ஓபெக் பிளஸின் அடுத்த அமைச்சர்கள் கூட்டம் டிசம்பர் 1ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளதாக ஓபெக் அறிவித்துள்ளது. 2 மாதங்களுக்கு ஒருமுறை உற்பத்தியை கண்காணிக்க கூட்டு அமைச்சர்கள் கண்காணிப்பு குழு கூடும். ரஷ்யா உட்பட ஓபெக் பிளஸ் கூட்டணி 2022 பிற்பகுதியில் இருந்து குறிப்பிடத்தக்க உற்பத்தி வெட்டுகளை செயல்படுத்தியுள்ளது. ஒரு நாளைக்கு 5.86 மில்லியன் பீப்பாய்களை குறைத்து உலகளாவிய தேவையில் 5.7% உள்ளது. 2025ஆம் ஆண்டில் நாளொன்றுக்கு 3.519 மில்லியன் பீப்பாய்களாக அதிகரிக்கும். படிப்படியாக 2.9 மில்லியன் பீப்பாய்களில் இருந்து 39.725 மில்லியன் பீப்பாய்களாக அதிகரித்து ஓபெக் பிளஸ் தினமும் 39.725 மில்லியன் பீப்பாய்களை உற்பத்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எண்ணெய் சந்தை ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் நீண்டகால சந்தை வெளிப்படைத்தன்மையை வழங்குவதற்கும் எச்சரிக்கையான முன்முயற்சி மற்றும் முன்கூட்டிய அணுகுமுறையை கடைபிடிப்பதற்கும் ஓபெக் மற்றும் ஓபெக் அல்லாத நாடுகள் உறுதிபூண்டுள்ளன. கிங்ஸ் கோப்பை இறுதிப் போட்டியில் அல் ஹிலாலுக்கு எதிராக அல் நாசர் 1-1 என்ற கோல் கணக்கில் டிரா செய்த பின் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரசிகர்களுக்கு இதயபூர்வமான செய்தியை உறுதியளித்தார். மொராக்கோ கோல் கீப்பர் யாசின் பவுனாவின் முக்கியமான சேவ் மூலம் அல் ஹிலால் 5-4 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றார். ரொனால்டோ இன்ஸ்டாகிராமில் பெனால்டி ஷூட் அவுட்டில் 2 முறை வீழ்ந்தாலும் அணியின் எதிர்கால வெற்றிக்கான தனது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினார். மேலும் ரசிகர்கள் அளித்த ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். ரொனால்டோவின் அல் நாசர் பயணம் தனிப்பட்ட மற்றும் குழு சாதனைகளால் குறிக்கப்பட்டது. இதில் Saudi Pro League top scorer விருதை வென்றார். ரொனால்டோ அல் நாசரின் அரபு கிளப் சாம்பியன்ஸ் கோப்பை வெற்றியை கொண்டாடினார். ரொனால்டோ வர இருக்கும் சீசனில் வலிமையான அல் நாசரை பற்றிய அவரது வாக்குறுதி அவர் சர்வதேச கடமையில் கவனம் செலுத்துவதால் ரசிகர்களுக்கு நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் தருகிறது. சவுதி அரேபியா, ரஷ்யா, ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், கஜகஸ்தான், அல்ஜீரியா மற்றும் ஓமன் உள்ளிட்ட ஓபெக் பிளஸ் நாடுகள் 37வது ஓபெக் மற்றும் ஓபெக் அல்லாத அமைச்சர்கள் கூட்டத்தின் போது ரியாத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தின. ஓபெக் பிளஸ் நாடுகள் 2025 டிசம்பர் வரை நாளொன்றுக்கு 1.65 மில்லியன் பீப்பாய்கள் என்ற தன்னார்வ குறைப்புகளை நீட்டிக்க நாடுகள் முடிவு செய்தது. செப்டம்பர் 2024 வரை ஒரு நாளைக்கு 2.2 மில்லியன் பீப்பாய்களை நாடுகள் தானாக முன்வந்து குறைக்கின்றன. சந்தையின் நிலைத்தன்மைக்காக செப்டம்பர் 2025 வரை படிப்படியாக குறைக்கப்படும். 52வது கூட்டு மந்திரி கண்காணிப்பு குழு கூட்டத்தில் ஒப்புக் கொள்ளப்பட்டபடி ஜனவரி 2024 முதல் அதிக உற்பத்தி செய்யப்பட்ட தொகுதிகளுக்கான புதுப்பிக்கப்பட்ட இழப்பீட்டு அட்டவணையை மீண்டும் சமர்ப்பிக்க ஈராக், ரஷ்யா மற்றும் கஜகஸ்தான் ஆகியவற்றின் உறுதிப்பாட்டை கூட்டம் வரவேற்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதன் உற்பத்தியை நாளொன்றுக்கு 3 லட்சம் பீப்பாய்கள் அதிகரித்தது. 37வது ONOMM படிப்படியாக அதிகரிப்பது ஒப்புக் கொள்ளப்பட்டது. ரஷ்யா இரண்டாம் நிலை ஆதாரங்களுடன் ஒத்துழைக்கிறது. ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு சொந்தமான காசோலைகளில் இருந்து 34 மில்லியன் ரியால் மோசடி செய்ததற்காக சவுதி குடிமகனுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 லட்சம் ரியால் அபராதமும் விதிக்கப்பட்டது. போலி குற்றங்களுக்கான தண்டனை சட்டத்தை மீறியதற்காக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குடிமகன் விசாரணையில் உள்ளார். அவர் சட்டவிரோதமாக ஒரு லாப நோக்கற்ற தொண்டு நிறுவனத்தின் காசோலை புத்தகத்தை சட்டவிரோதமாக பெற்று 3 காசோலைகளை தவறாக பயன்படுத்தி 34 மில்லியன் ரியால் மோசடி செய்தார். ஆவணங்கள் மற்றும் முத்திரைகளை பாதுகாப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது. போலி மீறல்கள் குற்றவியல் பொறுப்புக்கு உட்பட்டவை மற்றும் சட்ட ரீதியான அபராதங்கள் விதிக்கப்படும் என்று பப்ளிக் பிராசிக்யூஷன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. போலி குற்றங்களுக்கான தண்டனை சட்டம் அதிகாரப்பூர்வமற்ற ஆவணங்களை போலியாக உருவாக்குவதற்கான அபராதங்களை கோடிட்டு காட்டுகிறது. இதில் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 3 லட்சம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும்.
இரட்டை வரி விதிப்பு மற்றும் வரி ஏய்ப்பை தடுப்பதற்காக சவுதி மற்றும் கத்தார் நிதி அமைச்சர்கள் அல்ஜடான் மற்றும் அல்குவாரி ஆகியோர் தோஹாவில் இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கும் உள்ளூர் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் சவுதி அரேபியா மற்றும் கத்தாரின் சட்டமியற்றும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த ஒப்பந்தம் இருப்பதாக அல்ஜடான் கூறினார். வரி விவகாரங்கள் மற்றும் பொருளாதார உறவுகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளின் உறுதிப்பாட்டின் கட்டமைப்பிற்குள் ஆவணப்படுத்தப்பட்ட நிதி தகவல்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் இந்த ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தை அல்குவாரி குறிப்பிட்டார். மே 2024 கண்காணிப்பு மற்றும் ஊழல் எதிர்ப்பு ஆணையம் பல குற்றவியல் மற்றும் நிர்வாக வழக்குகளை தொடங்கி 3806 ஆய்வு சுற்றுகள் மற்றும் 446 சந்தேக நபர்களை உள்ளடக்கிய 446 விசாரணைகளுக்கு வழிவகுத்தது. உள்துறை அமைச்சகம், தேசிய காவலர், நீதி, சுகாதாரம், நகராட்சி மற்றும் ஊரக விவகாரங்கள், மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாடு மற்றும் ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்களில் பணிபுரியும் நபர்கள் மீது விசாரணை நடந்து வருகிறது. லஞ்சம், அதிகார துஷ்பிரயோகம், மோசடி மற்றும் பண மோசடி போன்ற குற்றச்சாட்டின் பேரில் 112 நபர்களை கைது செய்த நசாகா ஊழலை தடுப்பதில் சவுதியை ஒரு முன்மாதிரியாக நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிதி மற்றும் நிர்வாக ஊழல் குற்றங்கள் தொடர்வதால் பொது நிதியை தவறாக பயன்படுத்துபவர்கள் அல்லது பதவிகளை தனிப்பட்ட ஆதாயம் அல்லது பொது நலனுக்காக சுரண்டும் நபர்களை கண்காணித்து கைது செய்வதில் ஆணையம் தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது. சமூக ஊடகங்கள் மூலம் மோசடியான ஹஜ் பிரச்சாரத்தை ஊக்குவித்ததற்காக 2 எகிப்திய குடியிருப்பாளர்களை மெக்கா காவல்துறை கைது செய்துள்ளது. பொய்யாக தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவற்றிற்கு வாக்குறுதி அளித்தது கண்டுபிடிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை மற்றும் பொது வழக்குக்கு பரிந்துரைக்கப்பட்டது. ஹஜ் போன்ற சேவைகளை வழங்கும் சந்தேகத்திற்கிடமான ஆன்லைன் விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் இதுபோன்ற மோசடிகளை தவிர்க்கவும் குடிமக்களுக்கு பொது பாதுகாப்பு இயக்குநரகம் அழைப்பு விடுத்துள்ளது. மெக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாண பகுதிகளில் 911 என்ற எண்ணையும் மற்ற அனைத்து சவுதி அரேபிய பகுதிகளில் 999 என்ற எண்ணையும் தொடர்பு கொண்டு சந்தேகத்திற்கிடமான மீறல்கள் குறித்து புகார் தெரிவிக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சவுதி அராம்கோவின் $12 பில்லியன் பங்கு விற்பனை விரைவாக விற்று தீர்ந்ததாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து பங்குகளுக்கும் அரசாங்கத்தின் தேவை சவுதி ரியால் 26.70 முதல் சவுதி ரியால் 29 வரையிலான விலை வரம்பை உள்ளடக்கியது. சவுதி அரேபியா மற்றும் சவுதி அராம்கோ 1.545 பில்லியன் சாதாரண பங்குகளின் இரண்டாம் நிலை பொது பங்களிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளன. இது நிறுவனத்தில் வெளியிடப்பட்ட பங்குகளில் 0.64% ஆகும். சவுதி அரேபியாவில் உள்ள நிறுவன முதலீட்டாளர்கள், சவுதிக்கு வெளியே உள்ள தகுதி வாய்ந்த முதலீட்டாளர்கள் மற்றும் சவுதி அரேபியா மற்றும் பிற GCC நாடுகளில் உள்ள தகுதியான சில்லறை முதலீட்டாளர்களுக்கு இந்த சலுகை திறக்கப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி.
சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 17 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 50 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 13 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 87 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 267 ரியால்கள், ஒரு பவுன் 2136 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6610 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 52,880 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது. நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.